Kollywood to Hollywood, Dhanush இன் சொத்து மதிப்பு இத்தனை கோடியா? ரசிகர்கள் பிரமிப்பு. தமிழ் சினிமாவில் இருந்து ஹிந்தியிலும் ஹாலிவுட்டிலும் கால் பதித்து ஹாலிவுட் தமிழன் என்று அழைக்கப்படும் Dhanush எத்தனை கோடி சொத்து வைத்திருக்கிறார் என்பதை இதில் பார்ப்போம். தனது தந்தை கஸ்தூரி ராஜாவின் துள்ளுவதோ இளமை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமானவர் Dhanush. அடுத்து தன் அண்ணன் செல்வராகவனின் காதல் கொண்டேன் படத்தில் ஆன்டி ஹீரோவாக நடித்து அசத்தினார். இதனையடுத்து புதுப்பேட்டை ஆடுகளம் படத்தில் நடித்திருந்தார். ஆடுகளம் படத்தில் வெற்றிமாறன் இயக்கத்தில் நடித்த Dhanush உக்கு தேசிய விருது கிடைத்தது. ரஜினியின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவை திருமணம் செய்த Dhanush உக்கு இரண்டு மகன்கள் இருக்கும் நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு தன் காதல் மனைவி ஐஸ்வர்யாவை பிரிவதாகவும் தங்கள் பதினெட்டு ஆண்டுகள் திருமண வாழ்க்கை முடிவுக்கு வருவதாகவும் இருவருமே பரஸ்பரமாக அறிக்கை வெளியிட்டனர். இதனையடுத்து Dhanush படங்களில் பிஸியானார். அவர் இயக்கி நடித்த ராயன் படம் சமீபத்தில் வெளியாகி நூறு கோடி வசூல் குவித்தது. இதனையடுத்து இட்லி கடை என்ற படத்தை இயக்கி வருகிறார். இப்படம் விரைவில் ரிலீஸ் ஆக உள்ளது. தமிழ் சினிமாவில் இரண்டு தேசிய விருது வென்ற Dhanush உக்கு தமிழ், தெலுங்கு, ஹிந்தியில் பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் உள்ள நிலையில் ஹாலிவுட்டிலும் சில படங்களில் நடித்து ஹாலிவுட் தமிழர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் நானும் ரவுடிதான், எதிர்நீச்சல் உள்ளிட்ட பல படங்களையும் சொந்தமாக தயாரித்துள்ளார். தற்போது அமரன் என்ற சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்த ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் அடுத்து பிரம்மாண்ட படத்தில் Dhanush நடிக்கிறார். இப்படத்தை அன்பு செழியன் தயாரிக்கிறார். இந்நிலையில் ஒரு படத்தில் நடிக்க Dhanush ரூபாய் ஐம்பது கோடி முதல் நூறு கோடி வரை சம்பளம் வாங்குவதாகவும் தகவல் வெளியாகிறது. சமீபத்தில் சென்னை போயஸ் கார்டனில் ரூபாய் நூற்றி ஐம்பது கோடியில் பிரம்மாண்ட வீடு கட்டிய Dhanush சினிமாவில் சம்பாதித்ததை சினிமாவில் படங்களில் தயாரிப்பதில் முதலீடு செய்து வருகிறார். இவருக்கு ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் ஜாகுவார் காரும், ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான போர்ட் மஸ்டக் காரும், ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு ஐந்து கோடி மதிப்பிலான ஆடி காரும், ரூபாய் ஏழு கோடி மதிப்பிலான ரோல்ஸ் ராய் காரும், ரூபாய் ஒரு கோடி மதிப்பிலான ரேஞ்ச் ரோவர், பெஞ்ச் உள்ளிட்ட பல கார்களையும் வைத்திருக்கிறார். எனவே இவரது சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ரூபாய் இருநூற்று பத்து கோடிக்கு மேல் இருக்கலாம் என கூறப்படுகிறது. சினிமாவில் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், வசனகர்த்தா, பாடகர், நடன கலைஞர் என பன்முகங்களை கொண்டிருக்கும் Dhanush இளையராஜாவின் பயோபிக் படத்தில் நடிப்பதுடன் நிலவுக்கு என்னடி கோபம் என்ற படத்தில் தன் அக்கா மகனை வைத்து இயக்கி வருவது குறிப்பிடத்தக்கது.